நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். இவர் வாரங்கல் மஹபத்தைச் சேர்ந்த ஜி யாதகிரி. ஒரு மிகப்பெரிய அற்புதத்தால் நான் பகவத் தர்மத்தில் ஒரு பகுதியாக மாறினேன். ஆரம்பத்தில் என் மனைவியும் குழந்தைகளும் பக்தர்களாக இருந்தபோதிலும் எனக்கு நம்பிக்கை இல்லை. அவர்கள் தரிசனங்களுக்கு சென்று ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை பற்றி பேசுவார்கள். ஆனால் நான் அவர்களின் விவாதங்களை புறக்கணித்து வந்தேன். ஒரு நாள் என் மனைவி எனக்கு ஒரு ஸ்ரீமூர்த்தியை கொடுத்தார். அதே நாளில் நான் என் கடமையை முடித்ததும் நான் ஒரு திரைப்படத்திற்கு சென்று நான் தங்கியிருந்த இடத்திற்கு திரும்பி தூங்கினேன். நள்ளிரவு 12:30 மணிக்கு திடீரென்று என் இடதுகை மற்றும் காலில் சுயநினைவை இழந்தேன். யாரும் என்னுடன் இல்லாததால் நான் காவலாளியை அழைத்தேன். அவர் நான் கை கால்களை அசைக்க முடியாமல் முடங்கி இருந்ததைக் கண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் என் பக்கத்தில் நின்றார். நானும் அதே நிலையில்தான் இருந்தேன். விரக்தியில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் உதவி கேட்டு பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தேன். உடனடியாக என் கைகளும் கால்களும் மீண்டும் புலன்களை பெற்றன. நான் சாதாரணமாக நடக்க ஆரம்பித்தேன். வாழ்க்கையை மாற்றிய அந்த தருணத்திலிருந்து நான் ஸ்ரீ பரம்ஜோதியை விட்டு வெளியேறவில்லை. இந்த அற்புதமான கற்பனை செய்ய முடியாத அதிசயத்திற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவானுக்கு மிகுந்த நன்றி. அன்பான வைத்தீஸ்வர் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான், நீங்கள் சதா சர்வகாலமும் என்னுடன் இருக்கிறீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். உங்களின் பொற்பாத கமலத்திற்கு அனந்த கோடி நன்றிகள்.